ராதே ராதே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? முதல் ஹெல்த் மிக்ஸுக்கு ஒரு கப் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துக்கலாம். ரெண்டுத்தையும் அடுப்பு மேலே ஒரு கடாயோ பேனோ வச்சு நல்லா வறுத்துக்கலாம். ரெண்டுத்தையும் எந்த அளவுக்கு வறுக்கணும்னா ஃபுல்லாக வாசனை வந்து நல்லா ஃபுல்லாகவே வறுபடணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து இதை வறுக்கணும். கலர் வந்து ஃபுல்லாக தீயக்கூடாது, ஆனால் அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும். இப்போ வந்து இதை பொறுமையாக நல்லா வறுத்துக்கலாம். இப்போ கொஞ்ச நேரம் இதை வறுக்கலாம். வெயிலில் வந்து நல்லா காய வச்சோம்னா உடனே வறுபட்டுரும். கொஞ்சம் வந்து கிளைமேட்டு ரொம்ப சில்லுன்னு இருக்குது, மழை வருது அப்படின்னா கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் நல்லா வறுபடட்டும். ஃபுல்லாக ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக வருங்க. இப்போ இது நல்லா இந்த மாதிரி வறுபட்ட அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். ஆனால் நல்லா வந்து ஆற விடணும். சூடாக இருக்கும்போது அரைக்காதீங்க, ஃபுல்லாக சில்லுன்னு ஆகட்டும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து அரைச்சி கொண்டு வந்துடுங்க. அரைச்ச இந்த மிக்ஸில் நம்ம வந்து குழந்தைங்களுக்கு நம்ம ஹெல்த் மிக்ஸ் போல் கொடுக்கலாம். இதில் வந்து வேறு ஒரு சில இன்க்ரீடியன்ட் வந்து யூஸ் பண்ணணும். அடுப்பு மேலே ஒரு பேன் வச்சு அதில் இந்த மிக்ஸை ஒரு ஒரு ஸ்பூன் ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். நான் வந்து அடுப்பை ஆன் பண்ணலை, ஜஸ்ட்டு வந்து இதை வச்சுருக்கேன். இதை ஃபஸ்ட்டு கரைச்சிக்கலாம். ஏன்னா கட்டி இல்லாமல் வரணும். இல்லைனா வந்து நம்ம அடுப்பை ஆன் பண்ணோம்னா கட்டி கட்டியாக ஆக ஆரம்பிச்சிடும். ஃபஸ்ட்டு போட்டு இப்படி நல்லா கலந்துடலாம். வெறும் சீரகம் வெறும் சீரகம் ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்து வெறும் கடாயில் வறுத்து அதை வந்து பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை வேகிறதுக்கு இன்னொரு க கப் தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ இதை நல்லா வந்து கொதிக்க விடுறேன். உங்கள் குழந்தைக்கு இனிப்பு பிடிக்கும் அப்படின்னா வெல்லமோ இல்லை சர்க்கரையோ பனங்கற்கண்டோ யூஸ் பண்ணுங்கள். உங்கள் குழந்தை வந்து உப்பு காரம் இந்த மாதிரி ஐட்டம்லாம் சாப்பிடுவாங்க அப்படின்னா கொஞ்சமாக வந்து ஒரு நாலு காஞ்ச மிளகா வெறும் கடாயில் நல்லா வறுபடுங்க, வறுபடுற அளவுக்கு வறுத்துருங்க. அதே மாதிரி வெறும் கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் சீரகம் போட்டு வெறும் நல்லா வறுத்துக்கோங்க. ரெண்டுத்தையும் மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு இந்த பவுடரை நல்லா டைட்டாக மூடி வச்சுருங்க. குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு முன்னாடி அதில் வந்து நம்ம இப்போ ரெடி பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணி சூடாக இருக்கும்போது அதில் அந்த மிக்ஸ் வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுருங்க. உப்பு கொஞ்சம் போட்டுட்டு அதை அப்படியே விடுங்க. கொஞ்சம் மிதமான சூடுக்கு வந்த அப்புறமா இதை வந்து கொடுங்க குழந்தைங்களுக்கு. இல்லை உங்கள் குழந்தை இனிப்பு சாப்பிடுவாங்க அப்படின்னா இந்த மாதிரி வெல்லத்தை கொஞ்சம் கரைச்சி இதில் ஊற்றி இப்போ இதை கொதிக்க விட்டுக்கோங்க. வெல்லம் கரைச்சி ஊற்றுனாலுமே இதில் வந்து சீரக பவுடர் வந்து நம்ம ஒரு கால் ஸ்பூன் போல் சேர்த்துக்கணும். வெறுமனா வெறும் கடாயில் வறுத்து அரைச்ச சீரக பவுடர் வறுத்து அரைச்சிருக்கணும். அதை கடைசியாக கொஞ்சமாக ஆட் பண்ணி அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள், உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நல்லா ஹெல்த்தியாக வந்து வளருவாங்க. மோஸ்ட்லி நம்ம கடையிலேருந்து வாங்குகிற ஹெல்த் மிக்ஸ் பவுடரை விட இந்த மாதிரி வந்து வீட்டில் நல்லா ரெடி பண்ணி கொடுக்கலாம் குட்டி குழந்தைங்களுக்கு. நான் வந்து வீட்டில் மோஸ்ட்லி இந்த மாதிரி செய்வேன். இப்போ ஒடிஷாவுக்கு வந்த அப்புறமா ஒரு சில டைமில் வந்து கடையில் வாங்குகிறேன்.
குழந்தைங்களுக்கு இதை வந்து நம்ம ஈவினிங் டைம்லேயோ சரி, காலையில் பிரேக்ஃபாஸ்ட் டைம்லேயோ சரி கொடுக்கலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. நான் வந்து அடிக்கடி இந்த மாதிரி செய்வேன். எப்போவும் ஒரே மாதிரி இல்லாமல் நிறைய டிஃப்ரெண்ட்டான ரெசிபீஸ்லாம் நம்ம சேனலில் நிறைய அப்லோட் பண்ணியிருப்பேன், பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரியெல்லாம் செய்வேன். ஒரு சில டைமில் கடையிலுமே ஹெல்த் மிக்ஸ் வாங்குவேங்க. நல்லா இருந்தால், ஒரு சில குவாலிட்டி பிடிச்சிருந்தா அது வந்து நல்லா இருக்குது, குழந்தைங்க சாப்பிட்றாங்கன்னா அப்படின்னா வாங்குவேன். எல்லா டைம்லேயும் வந்து வீட்டிலையே வந்து நம்ம செஞ்சு கொடுக்குறது கொஞ்சம் குழந்தைங்க வந்து வளர வளர நம்ம வந்து வாங்கி கொடுக்கலாம். அது நல்ல ப்ராடக்டாக இருக்கணும், அதை பார்த்து வாங்கணும். அந்த மாதிரி தான். இப்போ இந்த மிக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை குழந்தைங்க மட்டும் இல்லை, பெரியவங்களுமே குடிக்கலாம். சீரக பவுடரை நீங்கள் இனிப்பு செஞ்சாலும் சரி, காரம் செஞ்சாலும் சரி ஆட் பண்ணுங்கள். அப்போ தான் ஜீரணம் வந்து ஆகும். ஏன்னா பருப்பு இல்லையா ரெண்டுமே. இப்போ கோதுமையை, முழு கோதுமையை ஒரு நாள் ஃபுல்லாக ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நல்லா ஊற விடுங்க. பன்னெண்டு மணி நேரத்தில் கொஞ்சம் நுர வந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா அந்த தண்ணியை மாற்றிட்டு மறுபடியும் இன்னொரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அப்படியே போட்டு வைங்க. ஒரு ஒரு நாள் கழித்து இதை தண்ணியிலேருந்து நசுக்கணும்னா அப்படியே இந்த மாதிரி மைய ஆகிற மாதிரி இருக்கணும். இப்போ வந்து இதை வெயிலில் போட்டு நல்லா காய வச்சுக்கலாம். வெயில்லன்னு இல்லைங்க, வீட்டுக்குள்ளே கூட காய வைக்கலாம். ஜஸ்ட்டு அந்த ஈரப்பதம் போகணும். கையில் எடுக்கும்போது நமக்கு அந்த ஈரப்பதம் இருக்கக்கூடாது, அவ்வளோதான். இந்த ரெமெடி வந்து இந்த ரெசிபி வந்து நான் சென்னையில் இருக்கும்போது மோஸ்ட்லி செய்வேன். ஏன்னா முழு கோதுமை ரொம்ப ஈஸியாக கிடச்சிட்டு இருந்தது. ஒடிஷாவுக்கு வந்த அப்புறம் முழு கோதுமை கிடைக்கிறதே இல்லைங்க. ஃபஸ்ட்லாம் கொஞ்சம் கிடைக்கும், இப்போ சுத்தமாக கிடைக்கல ரேஷன் கடையில். அதனால் நான் இப்போ வந்து செய்யலை, ரொம்ப நாள் ஆச்சு இதை செஞ்சு. இப்போ வந்து இதை நல்லா இந்த மாதிரி காஞ்ச அப்புறமா, அதாவது கையில் அந்த ஈரப்பதம் சுத்தமாக ஒட்டலை அப்படின்ற பட்சத்தில் இப்போ அடுப்பு மேலே ஒரு பேன் வச்சு அதில் போட்டு இதை வறுக்கலாம். நல்லா வறுக்கலாம். ஃபுல்லாகவே வந்து கலர் சேஞ்ச் ஆகி வரணும். மிதமான சூடில் வச்சு தான் இதையுமே வறுக்கணும். ஏன்னா கோதுமை வந்து ரொம்பவே கனமாக இருக்கும். உள்ளுக்குள்ளே சொல்கிறேன், ரொம்ப வந்து கொஞ்சம் கெட்டியான ஒரு பதம்னு சொல்லலாம். அதனால் நல்லா இந்த மாதிரி படபடன்னு பொரிஞ்சு வரும். அப்படியே பொரிஞ்சு வரும்போது நல்லா எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரும்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதை ஆற வச்சு அதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா வறுபடணுங்க, கண்டிப்பாக அது வந்து நல்லா வறுக்கணும். உள்ளுக்குள்ளே வந்து அந்த ஈரப்பதம் இருக்கும் இல்லையா, அதனால் ஒரு வேளை ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணி வைக்கிறீங்கன்னா நல்லா வறுபடலைன்னா கெட்டு போயிடும், வாசனை வந்துடும். அதனால் இந்த மாதிரி பொரியணும். நல்லா பொரிஞ்சு கலர்ஃபுல்லாக சேஞ்ச் ஆகி தீர ஸ்டேஜ் வர்றதுக்கு முன்னாடி நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இப்போ இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் போட்டு ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கு முன்னாடி இதோட இன்னொரு ரெண்டு மூணு இன்க்ரீடியண்ட்டும் ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு பாதாம் பருப்பு, ஒரு அஞ்சாறு பாதாம் பருப்பு போல் சேர்த்துக்கோங்க. நல்லா வந்து வெறுமனா வெறும் கடாயில் நல்லா வறுத்துக்கணும். இப்போ இந்த மாதிரி நல்லா வந்து வெறுமனா வறுக்கணும், நல்லா வறுபடணும். அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். இப்போ இதை அரைச்சிக்கலாம். அரைச்ச அப்புறமா நல்லா ஆற விடுங்க. ஏன்னா அரைச்ச உடனே மிக்சியில் நமக்கு அந்த சூடாக இருக்கும் இல்லையா, அதனால் வந்து நல்லா ஆற விடுங்க. ஆறுன அப்புறமா இதை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். எப்படின்னு சொல்லி சொல்கிறேன். ஆறுன பிறகு இதில் பால் பவுடர் இந்த மாதிரி ஒரு அரை கப் போல் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க.
மிக்ஸ் பண்ண இந்த மிக்சிங்கை நீங்கள் ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி அப்படியே வைங்க. ஒன் மந்த் வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதை வந்து நீங்கள் குக் பண்ண தேவையில்லை. இன்ஸ்டண்ட்டாக பால் வந்து இப்போ நீங்கள் சூடாக பிடிக்கும்னா சூடான பால் ஒரு ஸ்பூன் கலந்து அப்படியே குடிச்சிக்கோங்க. அப்படி இல்லை உங்களுக்கு வந்து சில்லுன்னு குடிக்க பிடிக்கும்னா ஹை கோல்டாக இருக்கிற மில்க்கு அதில் வந்து ஆட் பண்ணி நீங்கள் குடிச்சிக்கலாம். இனிப்புக்கு வந்து நீங்கள் சர்க்கரை பவுடர் வந்து இதோட இப்போ உங்களுக்கு இதோட சேர்த்து இருக்கணும்னா சர்க்கரை வந்து கொஞ்சமாக அரைச்சி இதில் நீங்கள் ஆட் பண்ணலாம். பவுடராக போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இல்லைனா நீங்கள் குடிக்கும்போது தனியாக வந்து சர்க்கரை போட்டுக்கலாம். ஏன்னா ஒரு சிலர் வந்து சர்க்கரை இல்லாமல் குடிக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அதனால் அப்படியே வந்து காமிச்சிருக்கேன். வேணும்னா நீங்கள் சீரக பவுடர் போட்டு கூட குடிக்கலாம். இப்போ ஒரு அரை கப் அளவுக்கு அரிசியை நல்லா சுத்தமாக கழுவி இந்த மாதிரி அதை வந்து நான் இந்த மாதிரி எடுத்து ஒரு கடாய் அடுப்பு மேலே வச்சு அதில் ஆட் பண்ணுறேன். இதை நல்லா வறுத்துக்கணும். இது வந்து புழுங்கல் அரிசி தாங்க, பச்சரிசி கிடையாது. பச்சரிசி வந்து குழந்தைங்களுக்கு நம்ம சின்ன வயசில் கொடுக்கக்கூடாது, அதிகமாக கொடுக்கக்கூடாது. கொடுக்கலாம், ஆனால் அதிகமாக கொடுக்கக்கூடாது. ஏன்னா குழந்தைங்களுக்கு வயிறு வந்து சூடாகிடும். அதோடு வந்து பச்சரிசி வந்து ரொம்ப கொஞ்சம் கேஸ் ப்ராப்ளம் வரவும் சான்சஸ் இருக்குது. அதனால் கண்டிப்பாக வரும்னு சொல்லலை, ஜஸ்ட்டு சான்ஸ் இருக்குதுன்னு தான் சொல்கிறேன். அதுக்கப்புறமா நீங்கள் இந்த மாதிரி நல்லா புழுங்கல் அரிசியை கழுவி இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. நீங்கள் ரேஷன் அரிசி எடுத்தாலும் பரவாயில்ல, கடை அரிசி எடுத்தாலும் பரவாயில்ல, இல்லை ஜீரா ரைஸ் எடுத்தாலும் பரவாயில்ல, ஆனால் புழுங்கல் அரிசியாக இருக்கணும். இப்படி நல்லா வறுத்துக்கணும். ஃபுல்லாக கலர் சேஞ்ச் ஆகணும். எந்த அளவுக்குன்னா நமக்கு நார்மலாக அரிசி நம்ம சமைக்க எடுக்கும்போது எப்படி அந்த கடகடன்னு இந்த மாதிரி அதே மாதிரி இருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம கடாயில் போட்டு வறுத்து சின்ன வயசுலலாம் சாப்பிடுவோம் இல்லையா, அரிசி வறுத்து அதுக்கப்புறம் வறுபட்ட அப்புறமா உப்பு தண்ணி தெளித்து சாப்பிடுவோம். எத்தனை பேர் சாப்பிட்ருக்கீங்க மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் சின்ன வயசில் அடிக்கடி வந்து அரிசி வறுத்துட்டு அதில் உப்பு தண்ணியெல்லாம் கலந்து சாப்பிட்ருக்கேன். நைன்டிஸ் கிட்டோட ஒரு ஃபேவரட் டிஷ்ஷுன்னு சொல்லலாம் வில்லேஜில். அதுக்கப்புறம் அதை எடுத்து ஆற வச்சிடலாம். நல்லா ஆறட்டும். அதே கப்பில் அதே அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலையும் அதே மாதிரி நல்லா வறுத்துக்கலாம். இந்த ஃபுட்டுமே நீங்கள் குக் பண்ண தேவையில்லை, அப்படியே கூட சாப்பிடலாம். குக் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஜஸ்ட் லைட்டாக குக் பண்ணி சாப்பிடலாம். ஒரு சிலருக்கு பச்சையாக அதை சாப்பிடும்போது அந்த டேஸ்ட் பிடிக்கும், ஒரு சிலருக்கு பிடிக்காது. அதனால் நான் சொல்கிறேன், உங்களுக்கு எப்படி அந்த ஃப்ளேவர் டேஸ்ட் பிடிக்குமோ அந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா வறுத்துட்டேன். இதையும் ஆற வச்சிடலாம். ரெண்டுத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு ஃபைன் பவுடராக அரைச்சி கொண்டு வந்துடலாம். சேம் மெத்தட் தான். உங்களுக்கு சர்க்கரை வேணும்னா இதிலையே போட்டு நீங்கள் அரைச்சிக்கலாம், இல்லைன்னா அப்படியே வந்து செஞ்சிடலாம். வெறும் சீரக பவுடர், அதாவது வெறும் ஒரு கால் கப் எடுத்துக்கோங்க. வெறும் கடாயில் போட்டு நல்லா வறுபட்டு வாசனை வரும்போது அடுப்பை ஆஃப் பண்ணி சில்லுன்னு ஆன அப்புறமா அரைச்சி வச்சுருங்க. அந்த பவுடர் வந்து நீங்கள் மோஸ்ட்லி இந்த மாதிரி ட்ரிங்க்ஸுக்கெல்லாம் போட்டு குடிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி உங்களுக்கு வேண்டாம், நீங்கள் இனிப்பாக வேணும்னா நீங்கள் சர்க்கரை பவுடர் சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். இல்லைனா கல்கண்டு பவுடர், வெல்லம், இனிப்புக்கு நீங்கள் என்ன யூஸ் பண்ணுவீங்களோ அதை சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து ஜஸ்ட் லைட்டாக குக் பண்ணுறேன். அடுப்பு மேலே ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் பால் வச்சு சூடு பண்ணுறேன். அதில் இந்த மிக்ஸை இப்படி போட்டு நல்லா வந்து கலந்துக்கிறேன்.
கலந்த அப்புறமா இதில் வந்து இனிப்புக்கு நான் கொஞ்சமாக வந்து கல்கண்டு பவுடர் சேர்க்குறேன். உங்களோட விருப்பம், நீங்கள் என்ன வேணால் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கொதித்து நமக்கு நல்ல ஒரு திக்னஸ் எப்படி வேணுமோ உங்களுக்கு அந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ நல்லா இந்த மாதிரி கலந்து கொஞ்ச நேரம் வந்து இது கொதிக்கட்டும். கொதித்து உங்களுக்கு திக்கான கன்சிஸ்டன்சி வேணும்னா தொக்கு திக்காக வர வைங்க. இல்லை தண்ணி மாதிரி இருந்தால் ஓகேனா நீங்கள் தண்ணி மாதிரி வச்சுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இன்னும் கொஞ்சம் கொதிக்கணும். இப்போ தண்ணியாக இருக்க நான் வெந்த உடனே இது இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும். ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த எல்லா ரெசிபியில் உங்களுக்கு எந்த ரெசிபி ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ம மற்ற ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்தவங்க பார்த்து அவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா அது உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய புதுவிதமான டிஃப்ரெண்ட் பா வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.